சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பெலிஸ்தர் யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்கள் சேனைகளை சேர்த்து யூதாவில் உள்ள சோகோவிலே ஒருமித்து கூடி சோகோவுக்கும் அசேகாவுக்கும் நடுவே இருக்கிற எபேஸ்தம்மீமிலே பாளையமிறங்கினார்கள் சாவுலும் இஸ்ரவேல் மனுஷரும் ஒருமித்து கூடி ஏலா பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கி வெலிஸ்தருக்கு எதிராக யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள் அவர்களுக்கு நடுவே பள்ளத்தாக்கு இருந்தது அப்பொழுது கா தூரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் வெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான் அவன்

அவனுக்கு நடப்பான் அவன் வந்து நின்று பார்த்து சத்தமிட்டு நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன நான் அல்லவா நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள் அவன் என்னிடத்தில் வரட்டும் அவன் என்னோட யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராயிருப்போம் நான் அவனை ஜெயித்து அவனை கொள்வேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராயிருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி பின்னும் அந்த பெலிஸ்தன் நான் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய சேனைகளை நிந்தித்தேன் நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருவான் சவுல் இஸ்ரவேலரனேயரும் அந்த வெளிசதனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள் தாவீது என்பவன் யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய என்னும் பேர் உள்ள எபிராயிய மனுஷனுடைய குமாரனாய் ஈசாய்க்கு எட்டு குமாரர் இருந்தார்கள் இவன் சவுலின் நாட்களிலே மற்ற ஜனங்களுக்குள்ளே வயது சென்ற கிழவனாய் மதிக்கப்பட்டான் ஈசாயினுடைய மூன்று மூத்த குமாரர் சவுலோட கூட யுத்தத்திற்கு போயிருந்தார்கள் யுத்தத்திற்கு போயிருந்த அவனுடைய மூன்று குமாரரில் மூத்தவனுக்கு எலியா என்றும் இரண்டாம் குமாரனுக்கு அபிநதாப் என்றும் மூன்றாம் குமாரனுக்கு சம்மா என்றும் பெயர் தாவிது எல்லாருக்கும் இளையவன்

இந்த ஆயிரம் பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாயிருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கி வா என்றான் அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரவேலர் எல்லாரும்

சேனைக்குள் ஓடி தன் சகோதரரை பார்த்து சுகமாயிருக்கிறீர்களா என்று கேட்டான் அவன் இவர்களோடே பேசிக் கொண்டிருக்கையில் இதோ காத் ஊரான் ஆகிய கோலியாத் என்னும் பேருள்ள அந்த பெலிஸ்த வீரன் பெலிஸ்தரின் சேனைகளில் இருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளையே சொன்னான் அதை தாவீது கேட்டான் இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள் அந்நேரத்திலே இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான் இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து அவன் சர்வமானியம் கொடுப்பார் என்றார்கள் அப்பொழுது தாவீது தன் நிற்கிறவர்களை பார்த்து இந்த பெலிஸ்தனை போன்ற இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்

I'm not in, in done. Done. அதற்கு தாவீது நான் இப்பொழுது செய்தது என்ன நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி அவனை விட்டு வேறொருவனிடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான் ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னார்கள் தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள் அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான் தாவீது சவுலை நோக்கி இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை உம்முடைய அடியானாகிய நான் இந்த யுத்தம் பண்ணுவேன் என்றான் அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது நீ இளைஞன் அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான் தாவிது சவுலை பார்த்து உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன் அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன் அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகி நான் ஒன்றேன் விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனம் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான் அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான் இன்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கதத்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான் அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து போ கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றார் சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான் அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான் அப்பொழுது தாவீது சவுளை நோக்கி நான் இவைகளை போட்டு கொண்டு போக கூடாது இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு தன் தடியை கையில பிடித்துக்கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேம்பெருக்குரிய தன்னுடைய அடைப்ப பயிலை போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான் பெலிஸ்தனும் நடந்து தாவி தண்டைக்கு கிட்டி வந்தான் பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்னாக நடந்தான் பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவிதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாயிருந்தபடியினான் கொண்டிருந்தால் அவனை அசட்டை பண்ணினான் பெலிஸ்தன் தாவீதை பார்த்து நீ தடிகளோட என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான் பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து என்னிடத்தில் வா நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான் அதற்கு தாவிது பெலிஸ்தனை நோக்கி நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய் நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கத்தரின் நாமத்திலே என்னிடத்தில் வருகிறேன் இன்றைய தினம் கத்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் நான் உன்னை கொஞ்சம் உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய ஆலயத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று உலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் கத்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனச்சட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும் யுத்தம் கத்தருடையது அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான் அப்பொழுது அந்த தாவீதுக்கு எதிராக எதிராகி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கு அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி தன் கையை அடைப்படத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனிலை வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே படல் எறிந்தான் அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான் இவ்விதமாக தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான் தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது ஆகையால் தாவீது பெலிஸ்தனையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் முறையிலிருந்து உருவி அவனே கொஞ்ச அதினாலே அவன் தலையை வெட்டி போட்டான் அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள் அப்பொழுது இஸ்ரவேலரும் யூதா மனுஷரும் எழும்பி ஆர்ப்பரித்து பள்ளத்தாக்கின் எல்லை மட்டும் எக்ரோனின் வாசல்கள் மட்டும் பெலிஸ்தரை துரத்தினார்கள் சாராயின் வழியிலும் காத் பட்டணம் மட்டும் எக்ரோன் பட்டணம் மட்டும் பெலிஸ்தர் வெற்றுண்டு விழுந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் பெலிஸ்தரை மூர்க்கமாய் துரத்தின பிற்பாடு திரும்பி வந்து அவர்களுடைய பாளையங்களை கொள்ளையிட்டார்கள் தாவீது பெலிஸ்தனுடைய தலையை எடுத்து அதை எருசலேமுகை கொண்டு வந்தான்

முன்பாக அழைத்துக் கொண்டு போய்விட்டான் தலை அவன் கையில் இருந்தது அப்பொழுது வாலிபனே நீ யாருடைய மகன் என்று அவனை கேட்டதற்கு தாவீது நான் வெத்தில ஊரானா இருக்கிற உன்னுடைய அடியான் ஆகிய ஈசாயின் மகன் என்றான்